Hi friends, welcome to Yoga Iniyan channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பிரியாணி ஸ்டைலில் முட்டை சாதம் எப்படி செய்யலாம்னு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சு அது ஹீட் ஆனோன்னா 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துருக்கேன், ஒரு பட்டை சேர்த்துருக்கேன், ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இது வந்துட்டு எதுக்குன்னா பிரியாணி ஃப்ளேவர் கிடைக்கிறதுக்காக இது சேர்த்துருக்கேன். இது கூட 2 பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிட்டேன். இது நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கி வந்தோட பெரிய சைஸ் தக்காளி ஒன்று வெட்டி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்குவோம். இது நல்லா வதங்கட்டும். ஃபஸ்ட்டு வதங்கி நல்லா ப்ரௌன் கலர் ஆனோன்னே தக்காளியும் சேர்த்துக்குவோம். வெட்டி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்து இது நல்லா வதக்கி விடுவோம். நல்லா வதக்குவோம். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குவோம். சேர்த்து விட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அரை டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, அரை டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள். தனி மிளகாய்த்தூள் வந்து உங்களுக்கு எவ்வளோ காரத்துக்கு வேணுமோ அவ்வளோக்கு சேர்த்துக்குங்க. பெப்பர் வேறு சேர்த்துருக்கோமா, அதனால் உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ நீங்கள் சேர்த்துக்குங்க இதுக்கேற்றாப்புல. இது நல்லா பொடியெல்லாம் வதக்கி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தோன்னா தனியாக ஒதுக்கிடுவோம். தனியாக ஒரு சைடு ஒதுக்கி வச்சுட்டு இந்த சைடு நான் இப்போ இதுக்கு 4 முட்டை எடுத்துக்கிட்டேன். 4 முட்டையை உடச்சிடுவோம். உடச்சிட்டு அதில் பெப்பர் தூள் உப்பும் சேர்த்து லைட்டாக மஞ்சக்கரு மட்டும் நல்லா கலக்கி விட்ருவோம். சுத்தமாக கலக்கி விட்டுறாமல் பரட்டி விட்டுறாமல் இருக்கணும். ஏன்னா அது பெரிய பெரிய பீஸாக வரணும்னா கொஞ்சம் நேரம் வெந்ததுக்கப்புறம் கிளறி விடுவோம். அப்போ தான் பெரிய பீஸாக வரும். நம்ம சாப்பிடையில நல்லா பெரிய பீஸாக கிடைக்கும் சாப்பிட. இப்போ வெந்திருக்கும். இதை அப்படியே பெரட்டி விட்டு பாருங்கள். இப்போ கிளறி விடுங்க, ஓரளவுக்கு பெரிய சைஸாக கிடைக்கும். இப்படி செஞ்சு நீங்கள் ஸ்கூலுக்கு போகிற பசங்களுக்கோ வேலைக்கு போகிறவங்களுக்கோ டிஃபன் பாக்ஸில் வச்சு கொடுத்து விட்டிங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. என் குழந்தைங்க 2 பேருமே இது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் நான் இது அடிக்கடி செய்வேன்.
இதை நல்லா பரட்டி விட்டுட்டு இது கூட நான் வடித்து வச்சுருக்க சாதத்தை சேர்த்துக்கிறேன். நீங்கள் பாஸ்மதி ரைஸ் சேர்த்துக்கிட்டாலும் சரி, வீட்டில் உள்ள அரிசி சேர்த்துக்கிட்டாலும் சரி, நான் வீட்டில் உள்ள அரிசியில் இந்த சாதத்தை சேர்த்துக்கிட்டேன். இது கூட ஒரு கைப்பிடி கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்குவோம். இப்போ முட்டை சாதம் ரெடி ஆயிடுச்சு. பிரியாணி ஸ்டைலில் முட்டை சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது மாட்டி ஒன் டைம் நீங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.